அனைவருக்கும் வணக்கம். கிரிஜா சமையலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம மூன்று வகையான பருப்புல ஃபர்ஸ்ட் போண்டா செஞ்சுட்டு அந்த போண்டால சாட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இது ரொம்பவே டேஸ்டானதும் கூட, பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. ஈவினிங் டைம்ல போர் அடிக்கும் போது நம்ம இந்த தால் chat bonda recipe சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அதுக்கு முன்னாடி Girija's Samayal நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்துல அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு சிறுபருப்பு ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியா அரை கப் அரை கப் எடுத்துக்கோங்க. இதுல 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இதை 2 முறை நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி தாராளமாக ஊற்றி 3ல இருந்து 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதில் கடலை பருப்புலாம் அப்போ நல்லா ஊறி வரும். இந்த பருப்பெல்லாம் நான் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா பருப்பும் நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. இதில் சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிகட்டிடுங்க. வடிகட்டி ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதில் 1 இன்ச் அளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 3 காஞ்ச மிளகாய் கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பருப்பு அதிகமாக இருந்ததுன்னா மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் இஞ்சியெல்லாம் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காமலே இதை நல்லா அரைக்க முடியும். தேவைப்பட்டதுன்னா சும்மா தண்ணி தெளித்து மட்டும் நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பருப்பை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. அதிகம் சேர்த்துறாதீங்க, கசப்பு தன்மை வந்துடும். உப்பு பெருங்காய பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சிடுங்க. அடுத்து நம்ம க்ரீன் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சாட் ரெசிபிக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நல்லா அலசிட்டு சேர்த்துக்கங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி ரெண்டுமே ஈக்குவலாகவே சேர்த்துக்கங்க. கூடவே 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கங்க. 1 இன்ச் அளவு இஞ்சி அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. தோல் நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கங்க. 4லேருந்து 5 பல் பூண்டு தோல் உரிச்சு சேர்த்துக்கங்க. 1/4 கப் அளவுக்கு உடைச்ச கடலை சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். வறுத்து வீட்டிலேயே வறுத்து சீரகத்தை பொடி பண்ணி வச்சிருந்ததை சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கங்க. 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக பெருங்காய பொடி சேர்த்துக்கங்க. கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கங்க.
அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. இது சாட் ரெசிபின்றதுனால, சாட்க்கு செய்யக்கூடிய க்ரீன் சட்னின்றதுனால இதெல்லாம் சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சு அதையும் சேர்த்துக்கங்க. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை தனியாக ஒரு பவுலில் மாற்றிட்டு தேவையான அளவு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கும்போது தான் இது நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதையும் தனியாக வச்சுடுங்க. அடுத்து நம்ம போண்டாவை பொரிக்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே கடாய் சைஸுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. எண்ணெய் காஞ்சதும் சின்ன சின்ன பால் மாதிரி உருண்டையாக பிடிச்சி நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். அது வரை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா காய வச்சுட்டு அப்புறமா நீங்கள் சேர்த்துக்கங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் போண்டாவை பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா வெளியில் கருகின மாதிரி ஆகிடும், உள்ளே வெந்திருக்காது. எல்லாம் போண்டாவும் சேர்த்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு சைடு நல்லா வேகட்டும்னு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. உடனே நம்ம திருப்பி போட ட்ரை பண்ணக்கூடாது. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு சைடு நீங்கள் திருப்பி போட்டுக்கங்க. இன்னொரு சைடும் நல்லா வேகிறதுக்கு ஒரு 3 நிமிஷம் நல்லா டைம் கொடுத்து வேக வைங்க. அப்போ தான் நல்லா எல்லா சைடுமே நல்லா வெந்து வந்திருக்கும். எல்லா சைடுமே ஈக்குவலாக நல்லா பொன்னிறம் ஆகிற வரை நல்லா வேக வச்சிடுங்க. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்க. இந்த டைமில் நம்ம இந்த போண்டாவை தனியாக எடுத்து வச்சிடலாம். தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடுங்க. இதே மாதிரியே எல்லா போண்டாவும் நீங்கள் சுட்டு எடுத்துருங்க. இதை நம்ம சாதாரணமாகவும் சாப்பிடலாம், இல்லைன்னா வடகறியாகவும் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம சாட் போண்டாக்கு தேவையான க்ரீன் சட்னி ரெடியாக இருக்குது. 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் சாட் மசாலா, கேரட்டு ஒரு மீடியம் சைஸ் துருவி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சர்விங் பிளேட்டில் ஒரு 4லேருந்து 5 போண்டா, உங்களுக்கு எத்தனை போண்டா தேவையோ அதுக்கேற்ற மாதிரியே வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அதில் க்ரீன் சட்னி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எல்லா போண்டாலையும் பரவலாக வர மாதிரி க்ரீன் சட்னி சேர்த்துக்கோங்க. க்ரீன் சட்னி சேர்த்துட்டு மேலே சீரகத்தூள் தூவிக்கங்க. சாட் மசாலா தூவிக்கலாம். இது சாட் போண்டான்றதுனால இதெல்லாம் நம்ம சேர்த்து செய்யும்போது தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரியே போண்டா செஞ்சு நம்ம சாப்பிட்றதுக்கு போர் அடிச்சிடும். அதனால இந்த மாதிரி சாட் போண்டாவாக ட்ரை பண்ணி சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். துருவி வச்சுருந்த கேரட் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நம்ம முள்ளங்கி கூட சேர்த்து துருவி சாப்பிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலை கொஞ்சமாக டொமேட்டோ கெட்சப் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக மிஸ்டர் ஓமப்பொடி கூட நம்ம இதில் சேர்த்து சாப்பிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாட் போண்டா ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காம கிரிஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கிரிஜா சமையலில் வேற ஒரு ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.